வாழ்க்கையை சுவாரஸ்யமாக ஆக்கணும், போர் அடிக்கக்கூடாது. எல்லாத்துலேயுமே அப்படிதான் சார். இல்லை, நிறைய பேரை பார்த்துருக்கேன். இந்த ஓசியில் கிடைக்கிற கேலண்டரில் நாள் கேலண்டர் அதை வச்சுட்டு அதில் வந்து எவனோ எழுதுனது சார், ஒவ்வொரு ராசிக்கும் இன்றைய நாள்னு. அதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்கலாமா சார்? இன்னைக்கு காலையிலே போட்டான் டேட்டுக்கு, எனக்கு டைம் சரியில்லை. ஏய், நான் கூட அதை படிப்பேன் சார், படிப்பேன். யோக நாள் அப்படின்னு இருக்கும், அப்பா அப்படின்னு போயிடுவேன். சில நாள் சிக்கல் உண்டாகும்னு போட்டிருக்கோம். அன்னைக்கு பாரதியார் நினச்சிப்பேன், ஜோதிடம் இகழ், இதெல்லாம் பொய் அப்படின்னு நினச்சிட்டு போயிடுவேன். அவ்வளோதான், நம்ம மனசு தான் சார். சில பேர் கேள்வி கேட்டே சாவடிப்பான். மற்றவங்க பேச்சை சீரியஸாக எடுத்துக்கிட்டே விட்டுடணும் சார். எஸ்பெஷலி ஒய்ஃபு, அவங்க கவலையே வேறங்க, நம்ம லெவல்லலாம் இல்லை சார். திடீர்னு பார்க்குறேன் அன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் சோகம் வேற. என் ஒய்ஃப் அப்போ தான் வந்து எங்க எங்க மாவு உயரமாகவே ஆகலைன்னா ஆ அப்படின்னா, என்னது மாவு உயரமாகலைன்னு? அதுக்கு அவ சொல்கிற அர்த்தம் என்னென்னா, மாவு அரைச்சி போட்டால் அடுத்த நாள் புளிச்சு ஹைட் ஆகுமா, அன்னைக்கு ஹைட் ஆகலையா, அது அவளுக்கு கவலை. நான் சொன்னேன், ஐம்பது வயசில் நானே உயரமாகல, உனக்கு அதை பற்றி கவலை இல்லை, மாவு உயரமாகலைன்னு எது எதுக்கு கவலைப்படுறதுன்னு இல்லை சார். சில பேர் கேள்வி கேட்டு நாசம் பண்ணுவான், நிறைய பேர் அதுக்கே சுற்றின்னு இருக்கான். ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்கள் நீங்களாகவே இருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு துன்பமே வராது. மற்றவங்க பேச்சுக்கு காது கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா ஒவ்வொரு நாளும் துன்பம் தான். ஏன்னா சார், ஒருத்தன் நினைச்சானா ஒருத்தன் நினைச்சானா இன்னைக்கு உங்களை பேஷண்டாக மாற்றிட முடியும் சார். பேசிய தெருமுனைக்கு ஸ்கூட்டரில் ஃப்ரெஷ்ஷாக வரேன், ஃப்ரெண்டு நிற்கிறான் சார். எப்படிங்கிறேன்னா நல்லா இருக்கேன்னு, இல்லையேன்றான். நான் நல்லா இருக்கேன்னு நான் சொல்கிறேன், இல்லையேன்றான். டேய் நல்லா சொன்னா நம்பிடுவேனா? அவன் இழைச்சிருக்க, கண்ணு கீழே கருப்பு வந்துடுச்சு, கண்ணன் டொக்கு போயிடுச்சு சார். பாருங்க சார், இவ்வளவும் சொல்ல சொல்ல எனக்கு லைட்டாக ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு, முடி கூட கொட்டினா மாதிரி இருக்குதுன்னா முடிஞ்சு போச்சு. அதாவது என்னை ஏதாவது நர்சிங் ஹோமில் அட்மிட் பண்ணாமல் போகிறது இல்லைன்னு முடிவோடு இருக்கிறான் சார். என்ன பண்ணுவீங்க? அடுத்தது கேட்டான், சுகர் இருக்கா? வேணாம். இல்லை. பிபி? இல்லை. வயசு ஐம்பத்தி ரெண்டு. வரும் வரும். ஏன் எனக்கு வந்திருக்க நீ நானும் ஒரே வயசு தானே, இவன் என்னங்க பண்ண முடியும்? டெய்லி நம்ம கோயிலுக்கு போகிறது கொடுங்க, டெய்லி கோயிலுக்கு போனால் கூட பயமாக இருக்குங்க. அன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து, என்ன டெய்லி கோயிலுக்கு வர ஏதாவது பிரச்சனையா அப்படின்றான். அதான் பிரச்சனைனா தான் கோயிலுக்கு வரணும்னு அவன் முடிவு பண்ணிக்கிறான். நான் சொன்னேன், அப்படி இல்லை, நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் கோயிலுக்கு வருவேன். டெய் டெய்லிலாம் கோயிலுக்கு வராது அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, இப்போல்லாம் கோயிலில் சிசிடிவி வச்சுருக்கானுங்கண்ணா. சார் அதனால எனக்கு என்னடாண்ணா? இல்லைடா, கோயிலில் திடீர்னு ஏதாவது காணாது போச்சுன்னா சிசிடிவியில் நீ டெய்லி வர்றது தெரிஞ்சு என் கோயிலுக்கு கூப்பிடுவாங்கண்ணா. முடிஞ்சு போச்சு. அன்னிலேருந்து கோயிலுக்கு போனால் வாசல்லேருந்து கும்பிட்டுட்டு ஓடிடுறேன் சார். நான் ஒரு ஃப்ளாட்டு வாங்கி ஃபஸ்ட் ஃப்ளோரில் வாங்கினேன்.
என் ஒய்ஃப் அப்பவே சொன்னாங்க, சில வாட்டி நல்லதெல்லாம் சொல்லுவாங்க, கிரகப்பிரவேசம்லாம் வேணான்னு. அவளுக்கு என்னன்னா, கிரகப்பிரவேசம் வச்சா எங்கள் அம்மா அப்பாலாம் வருவாங்க, என் தங்கச்சிலாம் வரும், அதுக்காகவே கிரகப்பிரவேசம் வேணாம், நான் அடமுடிச்சு வேணும்னு. ஊர்லேருந்து எங்கள் மாமா வந்தார். சார், எங்கள் மாமா திருச்சியிலேருந்து வராரு, அவர் படிப்பறிவு இல்லாதவர், விவசாயி, அவருக்கு அவ்வளோ இது கிடையாது. வந்துட்டார். வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்தார், நல்லா இருக்கே. அப்புறம் என்ன பண்ணாங்க, நடு ஹாலில் இடுப்பில் கை வச்சுக்கினாரு எங்கள் மாமா. ஆமாம், பசங்க வளர்ந்ததுன்னா இந்த பக்கம் இடித்து ஒரு ரூம் கட்டிக்கலாமா அப்படின்னாரு. ஃப்ளாட்டு. நான் சொன்னேன், இல்லை மாமா, இந்த செவுரு வந்து பக்கத்து ஃப்ளாட்டுக்காரனுக்கும் சொந்தம் அப்படின்னா. அப்போ இந்த பக்கம் இதுவும் அப்படிதான். அப்போ இது அதாவது செகண்ட் ஃப்ளோர்காரனுக்கு அதான் கிரவுண்டு. அப்போ இது என்னது, கிரவுண்ட் ஃப்ளோர்காரனுக்கு இதான் சீலிங். என்ன ஒரு கேள்வி கேட்டாருங்க, ஏண்டா இந்த செவுரு கேட்டால் உந்து இல்லை அவந்துன்ற, இந்த செவுரு கேட்டால் உந்து இல்லை அவந்துன்ற, அது அவந்துன்ற, இது அவந்துன்ற, அறுபத்தஞ்சு ரூபா குத்து குட்டு என்னடா வாங்கினேன் நீ, வெறும் இடம் காத்தா அப்படின்னாரு. எனக்கே பயந்துட்டேன். சில பேர் சார் தமிழ் பேசுறது நாகரிகம் சார், நம்ம ஆளுங்களே இங்கிலீஷ் பேசுகிறான், சில இங்கிலீஷில் எனக்கு புரியவே இல்லை. வீட்டுக்கு வர்றவங்ககிட்ட காஃபி சாப்பிட்றியானா, நோ I am good அப்படின்னா. டே சாப்பிட்றியானா வேணும் வானா சொல்லு. அது என்ன லாங்குவேஜ்னு தெரியல, எனக்கு எதுக்கு சொல்கிறான்னு தெரியல. நோ I am good அப்படின்னா, அப்படின்னா காபி சாப்பிட்றியான்னு கேட்டவன் பேடா, நீ என்ன சொல்ல வர? இப்போ உபசரிப்பே மாறிடுச்சு சார். ஒரு காலத்தில் சொந்தக்கார வீட்டுக்கு போய் காலிங் பெல் வச்சா வராதவங்க வந்திருக்கீங்க வாங்க, இன்றைக்கி தான் காக்கா கத்துச்சு, நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியும், பார்த்து பார்த்து இப்படிலாம் பேசின காலம் போயிடுச்சு. இப்போ காலிங் பெல் வச்சா குரியர் பையனை பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. அவங்களே சொல்கிறாங்க, ஃபோன் பண்ணிட்டு வரக்கூடாது வாங்க. க்ரீன் டீ கொடுக்குறாங்க சார். சார் தப்பாக நினைக்காதீங்க, க்ரீன் டீ நல்லது, ஆரோக்கியம் அதெல்லாம் அடுத்தது. எனக்கு பிடிக்குமா இல்லையான்னு கேட்கணும் இல்லையா? உனக்கு பிடிக்கும், உனக்கு சுகர் இருக்கு, எனக்கு இல்லை. எனக்கு டிகாஷன் காப்பி பிடிக்கும். அட வேணுமான்னு கூட கேட்கறது இல்லைங்க. இப்போ எல்லா வீட்லேயும் பேப்பர் டிஸ்போசபிள் கப்புங்க. முன்னெல்லாம் விருந்தாளிகள் வந்தால் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக வெள்ளி டம்ளர் வச்சிருந்த பாரம்பரியம் நம்மளுது. இப்போ எல்லாம் டிஸ்போசபிள். ஏன்னா உறவே டிஸ்போசபிள் ஆயிடுச்சு, டிஸ்போசபிள் எல்லாம். அந்த கிரீன் டீங்க, ஏன்னா பிரச்சனையே இல்லை, பால் வேணாம், ஒன்றும் வேணாம், ஒரே ஒரு பேகு சுடு தண்ணி. அதை வேற ரொம்ப ஆட்ட முடியாதுங்க. இவன் வாங்கினது மட்டமான பேகு, ரொம்ப ஆட்டினா உள்ளே பிஞ்சிக்கும்.
ஏன் அன்னைக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரெண்டு ஒருத்தன் சாப்பிட கூப்பிட்டான். சில பேருக்கு இன்னொரு குணம் இருக்குது. சார் நான் இது தப்புன்னு சொல்லலை, நீங்கள் எத்தனை பேர் அதில் ப பின்பற்றுறீங்களோ எனக்கு தெரியாது, தப்பு சொல்லலை. ஒவ்வொருத்தருடைய உணவு முறை ஒவ்வொருத்தருக்கு. விருந்தாளிருக்கு என்ன வேணும்னு கேட்கணும், அதுதான் மரியாதை இல்லையா? சில பேர் இப்போ சிறுதானிய உணவு சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க, நல்லது தான் உடம்புக்கு. ஆனால் எனக்கு பிடிக்காது. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஞாயிற்றுக்கிழமை வந்து மத்தியானம் லஞ்ச் எங்கள் வீட்டிலன்னா, நான் சும்மா நமக்கு நாக்கில் வாஸ்து சரி கிடையாது. என் ஒய்ஃபு கிட்ட இன்றைக்கி உன் சாப்பாட்டிலேருந்து விடுதலை அப்படின்னு நக்கலாக சொல்லிவிட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டேன். போனால் அந்த டைனிங் டேபிளை பார்த்தவொடனே மூஞ்சி சின்னதாச்சு. ஏன்னா நிறைய பதார்த்தம் எது பார்த்தா மூணே மூணு போட்டு மூடி வச்சுக்குது. உட்கார்ந்தேன் சார், நல்ல பசி. உட்காந்தா என்ன மெனு அப்படின்னா என் ஃப்ரெண்டு ஒய்ஃப் சொன்னாங்க, குதிரவா குதிரவாளி சாப்பாடு, ஆ சாம வடை. ஆ எங் நான் எதிர்பார்த்துன்னு வந்தது விசேஷமாக ஆமை வடை கிடைக்குமா சார்? நம்ம சிக்கன் மக் மட்டன் ஒன்றும் கிடையாது. அப்புறம் ஒரு வழியாக நானே அமைதியாகி, இல்லைங்க நீங்கள் அந்த சாதம் போட்டு உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, ரசம் மட்டும், ரசம் இருக்கா? ஆ கொள்ளு ரசம் அப்படின்னாங்க. நான் வந்து லைட்டாக குதிரை லாயத்து உள்ளே இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணேன். அப்புறம் வெளியில் வந்து என் புறப்பட்டுக்கு முன்னால் என் ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைனா கூட பரவாயில்ல, கொஞ்சம் தொகையில் மட்டும் அரைச்சி வை, ரசம் சாதம் சாப்பிட்டுக்கிறேன்னு வந்துட்டேன். நிறைய பேர் இங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து வேலை செய்கிறவங்க இருப்பீங்க. எல்லாருக்கும் ராமேஸ்வரம்னா எல்லாருக்கும் பிடிக்கும். எனக்கு கூட ஒரு காலத்தில் பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த ஊர் பேர் கேட்டாலே ஜுரம் வரா மாதிரி ஆக்கணானுங்க என் ஆஃபீஸில். இந்த மேலதிகாரி நம்மளுக்கு ஃபோன் பண்ணி பிஸியாக இருக்கீங்களான்னு கேட்டால் நம்ம நாகரிகத்துக்காக இல்லை சார் பரவாயில்ல சொல்லுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லாதீங்க தயவு செஞ்சு. ரொம்ப பிஸி சார்னு சொல்லணும். நம்ம மேலதிகாரி கேட்குறாங்களேன்னு இல்லை சார் சொல்லுங்கள் சார், it's okay sir அப்படின்னு அந்த மாதிரி சொன்னாங்க. எங்கள் வைஸ் பிரசிடென்ட் கூப்பிட்டு நம்ம டைரக்டரும் அவங்க ஃபேமிலியும் டெல்லியிலேருந்து வராங்க, நார்த்து டெல்லியிலேருந்து வராங்க, ஏதோ ராமேஸ்வரம் பார்க்கணுமா, நீங்கள் என்ன பண்ணீங்க அவங்களோட அக்கம்பனி பண்ணுங்க. நான் சொன்னேன் சார் எனக்கு ஹிந்தி தெரியாது சார். என்ன என்னய்யா சின்ன ஸ்கூல் பையனாட்டம் ஹிந்தி தெரியாது, அது தெரியாது, இங்கிலீஷ் தெரியும்ல, அது இல்லாமல் கோயிலெலாம் உனக்கு தான் நல்லா தெரியும், அங்கங்கே போய் பேசுகிறல்ல. நான் என்ன கோயில் கோயிலாக போய் அதிகமாக பண்ணேன், எல்லாரும் மாதிரி நானும் போனேன், அவ்வளோதான். நம்ம கோயில் உள்ளே போனாலும் இப்படி தாங்க பேசுவோம். இந்த ஆளுக்கு அதெல்லாம் தெரியல. கூட போனார். வீட்டுக்கு வந்து சொன்னால் என் ஒய்ஃபு அப்போ நானும் வரட்டான்னா, நீ சும்மா இரு அப்படின்னேன். இருபது பேர் வந்தாங்க சார். மூணு நாள் செத்தேன்.
அவனுக்கு ஹிந்தி தான் தெரியுது, இங்கிலீஷும் தெரியல. முக்கியமானது எங்கள் சேர்மன் வரல, அவர் ஒய்ஃபு அந்த கு அவங்க சொந்தக்காரர். இந்த இருபது பேரையும் ஓட்டின்னு போய் ராமேஸ்வரத்தில் தங்க வச்சு அவங்க இந்த முன்னோருக்கு இது கொடுக்கணும்னாங்க. ரைட்டு, விடிய காலம் ஆறு மணிக்கு எழுந்தா எல்லாம் தூங்குது. ஒவ்வொருத்த கதுவாக தட்டி, ஹிந்தி வராது எனக்கு. ஹிந்தியில் வந்து பைட்டியே உட்டோ அவ்வளோதான் தெரியும். வேணாம், எல்லாம் வந்தாங்க. அந்த கடற்கரைக்கு போகணும், குளிக்கணும். என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் கைட்டு வச்சிருங்கடா போய் குளிச்சுட்டு வாங்கடான்னு. அவன் செல்ஃபோனு செருப்பு எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்தான். ஒரு ஆள் நான் பண்ணா மறதியாக கண்ணாடியோட போய் முங்கி எழுந்தான். கண்ணாடி போச்சு தேடி கொடுன்றான். ஏன்னா அவனுங்களை பொறுத்தளவுக்கு நான் ஆஃபீஸ் ஆள். அந்த கண்ணாடி ஸ்ரீலங்கா போயிருக்கோம். அந்த ராமேஸ்வரத்தில் பதினோரு கிணறு இருக்குல்ல, அதில் தீர்த்தம் கொடுப்பாங்க கொடுப்பாங்க தீர்த்தம்னா நான் வாங்கி சும்மா அப்படி போட்டுக்கணும். ஒரு ஆள் ரொம்ப பக்தி, டம்ளர் டம்ளராக வாங்கி குடித்தான் பதினோரு கிணத்துலையும். மத்தியானத்துலேருந்து முடிஞ்சிச்சு. I can't come loose மோஷன்னா நமக்கு எவ்வளோ வேலை பாருங்க. இது நடுவில் அவங்ககிட்ட சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி இங்கிலீஷில் சொல்கிறேன். இந்த சாஸ்திரி சொல்லுவார் சங்கல்பம், அதை அப்படியே சொல்லுங்க மூதாதையருக்கு பண்ணுறதுன்னு. அவன் அவர் சொல்கிறது இவங்களுக்கு புரியல, எனக்கே புரியல. அப்புறம் அவர் சொல்கிறதுலேருந்து நான் இவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். அதுக்குள்ளே ஜென்ரல் பொது ஆள் நாலு பேர் என் பின்னால் வந்து நின்று, சார் எங்களுக்கு சேர்த்து பண்ணிடுறீங்களான்னா. அவன் நான் சாஸ்திரி ஹஸ்பண்ட் நினச்சின்னுக்கிறான். சங்கல்பம் முடிஞ்சுது, லூஸ் மோஷன் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் வந்தேன் சார் வணக்கம்னு சொல்லிட்டு போனாங்க. எங்கள் வைஸ் பிரசிடென்ட் கூப்பிட்டு சொன்னார், யோ அவங்க உன்னை ரொம்ப பாராட்டினாங்கய்யா, இனிமேல் யாராவது வந்தால் நீ தான். அதெல்லாம் இல்லைங்க, வீட்டுக்கு வந்து அப்பான்னு படுத்தேன். என் ஒய்ஃப் சொன்னா, இந்த சனிக்கிழமை நம்ம ராமேஸ்வரம் போகலாமான்னா. அந்த ஊர் பக்கம் போகிறதுல முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன ஊரில் இருக்கிற பொம்பளைங்களெல்லாம் ராமேஸ்வரம் கூட்டி போகிறீங்க, என்ன கூட்டி போகிறது?